அன்பார்ந்த மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த கனிவான வணக்கங்கள். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு february மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை மிகவும் வலுவான கிரக நிலைகளில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இவைகள் கண்டிப்பாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று விரிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம் வாருங்கள். உங்களுக்கு அதீத அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுக்கிரன் மற்றும் சுக்கிரனுடைய நட்புகிரகமாக கருதப்படுகின்ற சனி பகவானும் சாதகமாக சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சனியும் இருப்பதால் அமோகமான அபாரமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் இருக்கின்றார். எனவே எந்தவிதமான பயமுமின்றி அற்புதமான வாய்ப்புகளை மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பெறுவதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் மிகவும் வலுவாக முதன்மையான எல்லா கிரகங்களிலேயும் முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் மேஷம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷம் ராசியில் தன்னுடைய நட்புகிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து வகையான காரியங்களிலும் நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் தன்னுடைய மேஷம் ராசியின் பயணகாலகட்டத்தில் கிட்டத்தட்ட முழுபகுதியை கடந்து முடிக்கப் போகின்ற தருவாயில் இப்போது இருக்கின்றார். எனவே இந்த காலகட்டம் என்பது எல்லா வகையிலும் உங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடியதாக அமைகிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் குருபகவான் தன்னுடைய சுப பார்வைகளால் மிக அருமையான முறையில் அதீதமாக அபரிவிதமாக சிம்மம், துலாம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளை பார்த்து அந்த ராசிகளை வலுப்பெற செய்கிறார். குருவின் சுப பார்வையின் காரணமாக பலவகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி அனைத்து வகையான காரியங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த february மாதம் முதல் வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பல கிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நீதிகாரகனான நடுநிலை தவறாத நாயஸ்தராக நீதிமானாக செயல்படக்கூடிய தொழில்காரகரான ஜீவனக்காரரான சனிபகவான் மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியான கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று அருமையான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பத்தில் சனிபகவான் சஞ்சரிக்கும்போது குன்று குன்றாய் அதிர்ஷ்டபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வலிமையான வலுவான சமயத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் சனிபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு.
தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் மகிழ்ச்சிகரமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சனி பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். அது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் ராகு பகவான் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சமபலம் பொருந்திய குருபகவானின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிப்பதால் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதே நேரத்தில் ஞானகாரகரான மோட்சக்காரரான கேது பகவான் தனக்கு சமபலம் பொருந்திய புதன் பகவானின் ஆட்சி வீடான கன்னிமனையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்களில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை கேது பகவான் விளக்குகிறார். நேர்மறையான சிந்தனைகளிலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளிலும் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோட்சக்காரரான கேது பகவானின் அமைப்பு காரணமாக இந்த february மாதத்தின் முதல் வாரத்தில் உங்களுடைய எதிர்மறையான சிந்தனைகள் தோற்கடிக்கப்பட்டு நேர்மறையான சிந்தனைகள் உங்களுடைய மனதில் உதிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது என்பதை ஞானக்காரரான கேது உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மங்களக்காரரான செவ்வாய் பகவான் மிகவும் வலிமையாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சவீடான மகரம் ராசியில் இந்த february மாதம் நான்காம் தேதி முதல் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். வீரத்திற்கு விளைநிலமாக இருக்கக்கூடிய பூமிக்காரகரான மங்களகாரகரான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவைகள் அனைத்தையும் துச்சமாக நினைத்து கையாண்டு அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் பலவகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறுவதால் கிடைக்கவிருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையா அசையும் சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் இந்த உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிர பகவானின் அமைப்பை ஆராயும்போது இந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் சுகாதிபதியான சுக்கிர பகவான். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகளும் மகரம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. மகரம் ராசியில் மங்களக்காரகரான செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடன் கிரகங்களுக்கெல்லாம் தலைமை கிரகமான உஷ்ணகிரகமான ராஜகிரகமான சூரிய பகவான் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டமென்பது பலவிதமான அலைச்சல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை விளக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார்கள்.
புதன் பகவானும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் உங்களுடைய தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை புதன் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சுபத்துவ பாதையை சந்திக்கக்கூடிய இந்த வார தருணங்களில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் மனோகாரகனான சந்திரனின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளில் சந்திர பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவான் february மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிப்பார். அந்த தருணங்களில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மற்ற காலகட்டங்களில் அமைதியாக இருப்பது நல்லது. ஏனெனில் சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சிறு சிறு எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது என்பதை மனோகாரகரான சந்திர பகவான் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக நவகிரகங்களின் நிலைப்பாடுகள் இருக்கின்றபோது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் அனைத்து விதமான காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடைகளை விளக்குகிறார். இப்படிப்பட்ட இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான மங்களக்காரரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே தொழில் வியாபாரம் ரீதியாக பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. சூரியன், புதன், சுக்கிரன் உள்பட பல கிரகநிலைகளும் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராசிக்கு ஒன்பதில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறார். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பது காரணமாக குடும்ப ஒற்றுமை சீராகும். வீட்டில் மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகும். எதிர்பார்த்த காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. குடும்பத் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சூரியனும் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் நல்ல அனுகூலமான முன்னேற்ற அதிர்ஷ்டமாறுதல்கள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தில் கேது பகவான் இருப்பதால் உங்களுடைய எதிர்மறையான சிந்தனைகள் அனைத்தும் குறைந்து மறைந்து ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகனான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழு, எட்டு, ஒன்பது போன்ற இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை சஞ்சரிக்கப் போகிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் சிறப்பு.
மேலும் நீங்கள் பிறரிடம் பேசும்போது கவனமாக பேசுதல் வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும். மேலும் பல விஷயங்களில் நீங்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்ற காலகட்டங்கள் அனைத்தும் சாதகமாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே சமயம் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் குரு பயணிக்கிறார். என்றாலும் குரு உங்களுடைய ஜென்மராசியில் ஏறத்தாழ தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயிலிருக்கிறார். குரு ஜென்மத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ராகுவால் உங்களுக்கு எதிர்பாராத விரய செலவுகள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதை ராகு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.